Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மனிதனுடைய கற்பனையை தாண்டிய பல கண்டுபிடிப்புகளை உருவாக்கியவர்தான் எலான் மஸ்க். கேட் கேர்ள் என்ற ஒரு புதிய ரோபோவின் மூலம் அவர் ரோபோக்களின் வளர்ச்சியை முற்றிலும் புதியதோர் நிலைக்கு எடுத்துச் சென்றுள்ளார். இந்த ரோபோ இயல்பான மனித உறவின் வரம்புகளை தகர்த்து எறிகிறது. டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியும் உலக பணக்காரர்களில் ஒருவருமாகிய எலான் மஸ்க் தற்போது உலகை ஆட்டி படைக்க தொடங்கியிருக்கும் செயற்கை நுண்ணறிவு குறித்து தனது அச்சத்தையும் வெளியிட்டிருக்கிறார். இதுவரை மனிதர்கள் ரோபோவைத்தான் உருவாக்கி கொண்டிருந்தார்கள். அந்த காலம் இப்போது மலையேறி போக இனி ரோபோக்கள் மனிதனை பெற்றெடுக்கும் காலம் வந்துவிட்டது. இதனை கேட்டு நீங்கள் ஆச்சரியப்படலாம், அதிர்ச்சி அடையலாம். ஈரைந்து மாதங்கள் கருவோடு எனைத் தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா என்று தாயின் மீது அன்பு பொழியும் இந்த சமுதாயத்தில் தாயே தேவையில்லை, ரோபோ மூலம் குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நம்மால் எவ்வாறு ஜீரணிக்க முடியும்? வேறு வழியே இல்லை, ஜீரணித்துத்தான் ஆக வேண்டும் என்ற உண்மையை உரைப்பதற்காக உங்களை அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். முன்பெல்லாம் ரோபோக்கள் சிறுவர்கள் வைத்து விளையாடக்கூடிய பொம்மைகளைப் போலத்தான் உருவாக்கப்பட்டன. கால்களுக்கு பதில் சக்கரங்களை பயன்படுத்தி ஏதோ ரிமோட் கண்ட்ரோல் கார் போல அவைகள் இயங்கிக் கொண்டிருந்தன. அப்போதெல்லாம் வெறும் மெஷின்களாக இருந்த ரோபோக்கள் நாம் சொல்லும் வேலையை அல்லது புரோகிராமை செய்யப்பட்ட மணியில் அவை மேற்கொண்டன. மற்றபடி தாமாகவோ அல்லது புதிதாகவோ எதனையும் அவைகளால் செய்ய இயலாது, செய்யாது. ஆனால் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அறிமுகமான பிறகு ரோபோக்கள் அசுர வளர்ச்சி கண்டுள்ளன. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் முதல் படியே ரோபோக்கள் தான். ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கப்படும் இன்டெலிஜென்ஸை ரோபோக்களுக்குத்தானே கொடுக்க முடியும். அதனால் முதலில் அதனை உருவாக்கிவிட்டு பிறகு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை உருவாக்கினார்கள். எனினும் தற்போது ரோபோக்கள் மட்டுமன்றி கணினி, செல்போன் உள்ளிட்ட பல்வேறு கருவிகளில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது.
ஆனால் இவையெல்லாம் வெறும் ட்ரெய்லர் தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மெயின் பிக்சரையே இப்போது உருவாக்கி இருக்கிறார்கள். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளரும் அமெரிக்க தொழிலதிபருமான எலான் மஸ்க். எந்திரன் படத்தில் ரஜினிகாந்த் உருவாக்கும் சிட்டி ரோபோ பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கும். ஆனால் எலான் மஸ்க் உருவாக்கிய கேட் கேர்ள் என்ற ரோபோ குழந்தையையே பெற்றுக் கொடுக்கும். ஐந்து புள்ளி ஆறு எட்டு அடி உயரமும் நூற்று இருபத்தி மூன்று பவுண்ட் எடையும் கொண்ட அந்த கேட் கேர்ள் வீட்டை சுத்தம் செய்யும், சமைக்கும், நம்மோடு உரையாடும். மனிதனுக்கு இருப்பதை போன்ற முகத்தையும் கைகளையும் கொண்ட கேட் கேர்ளுடன் உருவத்தையும் குரலையும் நமது விருப்பத்திற்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்ளலாம். நல்ல குணங்கள் மற்றும் கீழ்ப்படியும் தன்மையுடன் தயாரிக்கப்பட்டுள்ள கேட் கேர்ளுக்கு எதிர்மறை எண்ணங்கள் கிடையவே கிடையாது. எல்லாவற்றுக்கும் மேலாக பெண்ணின் கருப்பையில் இருப்பதைப் போலவே குழந்தை வளர்வதற்கு தேவையான திரவங்கள் கேட் கேர்ளின் கருப்பையிலும் இருக்கும். ரோபோவின் வயிற்றில் வளரும் குழந்தைகளுக்கு அவற்றின் எடை, இரத்த அழுத்தம், இதய துடிப்பின் வேகம், உடல் வெப்பம் போன்றவற்றை நிகழ்நேரத்தில் நம்மால் கண்காணிக்க முடியும். மேலும் முன்னூறு விதமான மரபணுக்களை கொண்டு குழந்தையின் புறத்தோற்றம், புத்திசாலித்தனம் ஆகியவற்றை நமக்கு பிடித்த மாதிரி நாம் மாற்றிக்கொள்ளலாம். இதன் மூலம் மரபு வழி நோய்கள் அடுத்த தலைமுறைக்கு பரவாமல் நம்மால் தடுக்க முடியும். ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் டாலர் விலை மதிப்பு கொண்ட இந்த கேட் கேர்ள் ரோபோவின் உற்பத்தி ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் அதிகரிக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆணும் பெண்ணும் உடலால் இணையாமல் உயிரை உருவாக்க முடியும் என்பதனை அறிவியல் வளர்ச்சி என்று ஏற்றுக்கொண்டதைப் போல இதையும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். குழந்தை பெற முடியாமலும் வாடகை தாயை ஏற்க மனம் இல்லாமலும் இருக்கக்கூடிய பலருக்கு இது ஒரு வரப்பிரசாதம் என்று நாம் கருதலாமா? ஆணும் பெண்ணும் தம்பதியாய் வாழ ஆதாரமாயிருக்கும் குழந்தையை ஒரு ரோபோ பெற்றெடுக்கும் என்றால் எதிர்காலத்தில் திருமணங்கள் நடைபெறுமா? ஏதோ ஆடை தைப்பதைப் போல, ஆடை வடிவமைப்பதைப் போல எப்படி வேண்டுமானாலும் குழந்தையை நம் விருப்பத்திற்கேற்ப உருவாக்கி கொள்ளலாம் என்ற இந்த நிலைமை ஒரு வரமா அல்லது சாபமா என்று எண்ணற்ற கேள்விகள் நம் மனதில் எழுந்தாலும் இதை சாத்தியமாக்கி காட்டியிருக்கிறது எலான் மஸ்கின் கேட் கேர்ள்.
நம்ப முடியாத பலவற்றையும் செய்து காட்டக்கூடிய ஒரு அறிவியல் யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. ஆனால் இதனுடைய எதிர் விளைவுகள், பின் விளைவுகள் ஆகியவற்றை நினைத்து பார்க்கும் பொழுது சற்று அச்சமாகத்தான் இருக்கிறது என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.